கன்னிராசிக்கு யோகம் வரக்கூடியதை முன்கூட்டி எச்சரிக்கை காட்டுமா? கண்டிப்பாக காட்டும். எல்லா ராசியை விட கன்னிராசி மேலே காலத்திற்கு ரொம்ப ஒரு பிடித்தம் உண்டு. அது நிறைய பேருக்கு தெரியாது. கன்னிராசி மேலே காலத்திற்கு ரொம்ப ஒரு அபிப்பிராயம் உண்டு. அதனால் கன்னிராசிக்காரவங்களை பார்த்தாலே காலம் சீக்கிரமாக கனிஞ்சிரும். எங்கெங்கே கனியுது? நீங்களும் தான் சொல்கிறீங்க, ஒன்றும் எனக்கு ஒன்றும் கனியும் இல்லை நீயும் இல்லை அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலே என்னென்னா, கன்னிராசிக்காரவங்க நல்ல பிளான் போடக்கூடியவங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. மற்றவங்களுக்குன்னா சிறப்பாக போடுவீங்க, உங்களுக்குன்னா தான் கஷ்டம். மற்றவனுக்கு யோசனை சொல்கிறதுன்னா உங்களை மாதிரி ஒரு ஆள் கிடையாது. என்னைக்கு நீங்கள் மற்றவனுக்கு சொல்கிற யோசனையை உடனே உங்களுக்கு செயல்படுத்த ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுக்கு யோகம் வரப்போகுது. அதுக்கான அறிகுறி அதுதான். நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்குன்னு உங்களால் ஒரு யோசனையை செய்ய முடியாது. யாராவது ஒருத்தன் உங்கள்கிட்ட கேட்குறான், கரண்ட்டு பில்லு எப்படி கட்டணும்னு கேட்குறான்னு வச்சுப்போம். கரண்ட் பில் அதிகமாக போயிட்டுங்க, குறைச்சி கட்டுறதுக்கு என்னங்க பண்ணலான்னு கேட்குறான். இல்லை கரண்ட்டை எப்படிங்க மிச்சப்படுத்துகிறான்னு கேட்குறான். இல்லை ஒரு ஊருக்கு போகணும், எப்படிங்க இந்த ட்ராவல் போகிறது கம்மியான ரேட்டுக்கு போகலான்னு கேட்குறான்னா திடீர்னு உங்களுக்கு ஒரு ஞானம் ஏற்படும். யாருக்கிட்டேயோ ஒரு ஃபோனை போடுவீங்க, எவன்கிட்டயே பேசுவீங்க, யாருக்கிட்டேயோ ஒரு ஐடியா கேட்பீங்க, டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஐடியா வந்து விடும். நீங்கள் அவன்கிட்ட அப்படியே கரெக்டாக அதை சொல்லுவீங்க. சொல்லி முடிச்சுட்டு ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கும். அந்த ஆளுக்கு நான் ஒரு பெரிய திருப்தி பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் போயிடுவார், நீங்களும் போயிடுவீங்க. இதில் உங்களுக்கு என்ன லாபம்? இப்போ கடவுள் என்ன சொன்னார்? தம்பி உனக்கு யோகம் வரப்போகுது, இதை உணர வைக்கிறதுக்கு தான் நான் ஒருத்தனை கூப்பிட்டு நிப்பாட்டினேன். இந்த திருவிளையாடல்லாம் பார்த்துருப்போம், சம்பந்தமே இல்லாமல் நாரதர் ஒரு பழத்தை தூக்கின்னு வந்தார். புராணம் சொல்லுத, புராணங்கள்லாம் நமக்கு நிறைய கதை சொல்லியிருக்குங்க. நடந்த புராணங்கள்லாம் அப்படி தான் நமக்கு நிறைய விஷயங்களை விதை போட்டிருக்கிறாங்க. ஞானப்பழத்தை தூக்கின்னு வந்தார், அவருக்கு என்ன வேறு வேலையே கிடையாதா? ஞானப்பழத்தை தூக்கின்னு வந்து இது வந்து ஒரு பழத்தை தூக்கின்னு வந்து சிவங்கிட்ட கொடுக்க முடியுமா? முதல்ல ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கும்போது ஒரே ஒரு பழத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னு எப்படி சொல்கிறது? ஒன்று 4 பழம் எடுத்துகிட்டு வரணும், இல்லை பழமே எடுக்காமல் இருக்கணும். இன்னொன்று இந்த ஆள் பழ வியாபாரியும் கிடையாது, இந்த ஆளே நாரதர். அப்போ ஒரு பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு தானே வராரு, புரியுதுங்களா? அதில் ஒரு தீர்வு ஏற்பட போகுது, உலக தீர்வு ஒன்று ஏற்பட போகுது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் எது யாராவதுக்கும் யாருக்கு நீங்கள் உதவி பண்ணாலும் என்ன யோசனை வந்தாலும் பிரத்தையாருக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யோஜனையும் உங்களுக்கு நாளைக்கு நடக்கப் போவதற்கான அறிகுறி இதுதான். இதுதான் உங்களுக்கு யோகத்துக்கான முதல் கட்டளை. அதோடு விட்டுடக்கூடாது. நமக்கு இதில் என்ன உடனே ஒரு டைரி எடுத்துங்க, எழுதுங்க, இவனுக்கு என்னென்னலாம் பண்ணோம், யார் யார்ட்டெல்லாம் பேசணும், இதே சுச்சுவேஷன் இன்னும் ஒரு 6 மாதத்தில் எனக்கு நடக்க போது ஆண்டவன் காட்டி கொடுத்துட்டான், முடிஞ்சு போச்சு. சார் பள்ளிக்கூடத்தில் போய் பிள்ளையை சேர்ப்போம் சார், காலேஜில் போய் பிள்ளையை சேர்ப்பான் சார், அது இவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அதே இன்னொரு பிள்ளைக்கு செய்யணுன்னா இவன் போய் பூந்து விளையாண்டு எல்லாரையும் பார்த்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவான். நம்ம வீட்டுக்கு ஒன்று பண்ணுறான்னா பண்ண மாட்டான். எங்கே போச்சு இந்த பிரச்சனை? சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு யோகம் வருவதற்கான முதல் அறிகுறி, ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஒருத்தர் வந்து அங்கே உட்காந்துருக்கிறவன்ட்ட மணி ஆர்டர் அனுப்ப சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்துருக்கீங்களா? படித்தவங்களை பார்த்து மணி ஆர்டர் கொஞ்சம் ஃபுல் பண்ணி கொடுங்கன்னுவான். அவன் படிக்காதவன் வந்திருப்பான். இவன் நம்மால் ரொம்ப பிஸியாக போயிடுவான். சில பேரை ஃபுல் பண்ணி கொடுப்பான். இதில் என்ன அர்த்தம்? மணி ஆர்டர்னு ஒன்று இருக்குடா தம்பின்னு இவனுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறான் கடவுள். நீ யாருக்கு பணம் அனுப்பணுமோ அவனுக்கு அனுப்பு. நீ யாருக்கும் அனுப்பாமல் நிற்கிற, ஏதோ ஒரு உறவு உனக்காக ஒரு பணத்துக்கு ஏங்கிட்டு நிற்கிது. உங்கள் அம்மா இருக்கலாம், உங்கள் ஆத்தா இருக்கலாம், தாத்தா இருக்கலாம், பாட்டை இதை சொல்கிறான். இவனுக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம், மணி ஆர்டர் ஃபுல் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னுவான். வந்து பொண்டாட்டிகிட்ட சொல்லுவான், மணி ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டேன், ஒரு தாத்தா வந்து கேட்டார் அப்படின்னு. பொண்டாட்டி உங்களுக்கு வேறு வேலையே கிடையாது அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி கண்ணாடியை பார்த்துட்டு திரும்பி பார்ப்பான், அம்மாவோட படம் ஒன்று இருக்கும். அம்மாவும் அவனும் சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க அம்மா ஒரு இடத்துல கஷ்டப்பட்டுன்னு இருக்கும். இதை தான் ஆண்டவன் உணர்த்திருப்பான். இந்த பெத்த தாய்க்கு ஒரு மணி ஆர்டர் அனுப்பாமல் இருக்கடா ராஜா, அனுப்பி விடு. இதை நான் இப்போ எப்படி சொல்கிறேன் புரியுதா? இப்போ பாசிட்டிவாகவும் இருக்கணும், இது நெகட்டிவாகவும் இருக்குது. இது நெகட்டிவ் இல்லை, உணரக்கூடியது. கன்னிராசியோட யோகமே அப்படி தான் அதோட அறிகுறி. ஒரு நிறைய திறமை இருக்குங்க கன்னிராசிக்கு. முடியாத விஷயங்கள் நான் நிறைய பதிவில் போட்டிருக்கிறேன். எல்லா முடிச்சுகளையும் அவுக்கக்கூடியவர்கள். அது இன்னொருத்தவனுக்காகவே, நமக்காக என்னங்க? என்ன ஏன்? அப்போ இன்னிலேருந்து ஒரே முடிவு தான். உங்களுக்கான யோகம் வருதுனாலே இன்னொருத்தன் வந்து ஹெல்ப் கேட்குறான்னா ஹெல்ப் பண்ணாமல் இருக்காதீங்க, பண்ணுங்க. அதில் எல்லாத்தையும் கற்றுக்குங்க. இது அடுத்த செக்ஷன் உங்களுக்கு நடக்க போகுது. ஆண்டவன் முன்கூட்டி உங்களுக்கு சொல்கிறான். கடன் அடைக்கிறதுக்கு வந்து கேட்பான், நம்ம பரிகாரம் சொல்லுவோம், நம்ம அவனுக்கு ஐடியா கொடுப்போம். ஏ மாப்பிள்ளை, இந்த கடனை இங்கே வாங்கு, இங்கே செஞ்சு இதை ஆட அப்படின்னு. 10வது மாதம் நம்ம கடனில் உட்காந்துருப்போம். அந்த யோசனை வரவே வராது. இந்த கடன் ஏன் இந்த கடன் அடைக்க ஒருத்தன் வந்தான், நம்ம யோசனை சொன்னோம், அவன் அதை ஓகே பண்ணான். அப்போ நாம் இப்போ கடனில் இருக்கோமே எப்படி? அப்போ கடவுள் பார்த்தாரு, கண்ணா ராஜா, இன்னும் 10 மாதத்தில் கடன்காரன் ஆக போகிற, பிளான் வச்சுக்கோ அப்படின்ட்டு போயிட்டார். இவ்வளோதான் சார் கன்னிராசி, முடிஞ்சு போச்சு சார். எது நடந்தாலும் அது உங்களுக்காக நடக்குது. யாருக்கு நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் போட்டாலும் நாளை உங்களுக்காக அது நடக்க போகுது. இதை மட்டும் பதிவு பண்ணுங்க. இவ்வளவுதாங்க உங்களுக்கு யோகம் வருவது முன்கூட்டி அறிகுறி காட்டப்பட்டு விட்டாச்சு.
ஒரு கோயிலுக்கு போனான் ஒருத்தன் மனுஷன், நல்ல மனுஷன், கோயிலுக்கு போனான். ஒரு விளம்பரத்துக்கு போனான், ஒரு வியாபாரம் விளம்பரத்துக்கு ஒரு கோயிலுக்கு போனான். சாமி கும்பிட்டா யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போனான். சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டான். எங்கப்பா போயிட்டு வந்தேனே? இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க அப்படின்னா. என்னப்பா அந்த கோயிலை? அதெல்லாம் தெரியல, நண்பர் கூப்பிட்டாரு போனேன். அப்போ நான் கூப்பிட்டேன், நீ என்ன ராசி? kanni ராசி. நண்பன் கூப்பிடல, இந்த சுவாமி ஏதோ உன்கிட்ட சொல்ல நினைக்கிறார். சும்மா இருங்க சாமி நீங்கள் அப்படின்னா என்ன? நீ சிரித்தாலும் நான் சொல்லுவேன் அப்படின்னு. திருப்பி இந்த கோயிலில் வரலாறு போய் கேளு, திரும்பி ஒரு தடவை போ, தப்பு இல்லை, வரலாறு கேளு. இதில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்குது, இல்லாமல் உன்னைய கொண்டு வந்து இங்கே விடலை. சாமி நானும் நல்லா இருக்கேன் சாமி, ஒன்றும் பிரச்சனை. அட நல்லா இருக்கணும்னு தான்டா நானும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா என் நண்பன்றால வாடா போடான்னு வேற ஒன்றும் தப்பாக சொல்லலை. அப்போ அவன்கிட்ட சொன்னேன், நல்லா இருக்கணும்னால நானும் சொல்கிறேன், இது என்னமோ இருக்குது, இல்லாமல் நீ ஒருத்தன் கூப்பிட்டான்னு கிளம்பி வந்துட முடியாது. அவனுக்கு இன்னைக்கு வைத்த வழி வந்துட்டான், உனக்கு நாளைக்கு வைத்த வழி வரலாம். வைத்த வழி வராமல் தடுக்கிறதுக்கு சுவாமி ஏதோ அனுகிரகம் பண்ணலாம் அப்படின்னு. அவன் போனான், சாமியை கும்பிட்டான். அப்புறமா அவங்கள்ட்ட ரெண்டு பேர்கிட்ட விசாரிச்சுட்டு இது முடிஞ்சிடுச்சு இந்த கதை, நீங்கள் நம்புங்க, உண்மையான விஷயம். ஒரு 9 மாதம் ஓடிடுச்சு. நான் கணக்கு வைக்கல, மறந்து போச்சு. அதாவது விநாயகர் சதுர்த்தி எப்போ அது நடந்தது அந்த கணக்கு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். விநாயகர் சதுர்த்தியில் தான் அவனை அங்கே சந்தித்தேன், அதில் மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஒரு 9 மாதம் கணக்கு போச்சு. அப்போ என்ன ஆயிட்டுன்னா, வைகாசி மாதம் ஒரு திருவிழாவில் அவனை சந்திக்கிறேன். திரும்ப மீட்டிங், அவனை வைகாசி திருவிழாவில் சந்திக்கிறோம். மாப்பிள்ளை அப்படின்னு காலில் விழுந்தான். ஃப்ரெண்டு தான் இருந்தாலும் காலில் விழுவான், ஃப்ரெண்டுக்குள்ளே இல்லை. என்னப்பா என்னாச்சு, என்ன செய்தி? அன்றைக்கே உணர்த்திருக்காரியா சாமி, புரிஞ்சிக்கலையா, நீ சொல்லியும் நான் உணரலையா. இவ்வளவு தாங்க. நீங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும் உங்கள் யோகம் எப்படி அறிகுறி காட்டும்னா, முன்கூட்டியே சொல்லும், முன்கூட்டியே கிடைக்கும். நீங்கள் இனிமேல் இன்னியிலேருந்து நீங்கள் யாருக்கு உதவி பண்ணாலும், யாருக்கு உங்கள்கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணாலும், இல்லை எங்கே ஒரு கோயிலுக்கு போனாலும், எந்த விஷயம் போனாலும், அது எதுலேயோ ஒன்று இருக்குது. நீங்கள் விருப்பமே இல்லாமல் ஒரு இடத்துல நின்னா கூட, இப்போ நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது எங்கே உட்காந்துருக்கீங்க, எங்கே விருப்பம், என்ன செய்றீங்க, இதில் ஒரு நல்லது நடக்குது. சார் என் வீட்டு சோஃபாவில் உட்காந்துருக்கா சார் நீங்கள் சொல்லலாம். நீ உட்காந்துருக்கிறதுல நல்லது இருக்குது ராஜா. நீ மட்டும் அந்த இப்போ ஒரு ஃபோன் வந்திருந்து அந்த இடத்துக்கு போகாமல் இருந்திருந்தீங்கன்னா நல்லது. உட்கார்ந்துருக்கிறதுல நல்லது, அவ்வளவுதான். இவ்வளவுதாங்க. கன்னிராசிக்கு இது மாதிரி நடப்பதை வருமுன் சொல்லி கொடுத்துரும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. உண்மையிலேயே பணத்தை சேவ் பண்ணலாம். இந்த யோகம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட எதிர்காலத்தையும் பணத்தையும் சேவ் பண்ணுறதுக்கே சொல்லிக்கிட்டு இருப்பார் கடவுள். இல்லைன்னா சொல்லுவாங்க, நித்திய கோடீஸ்வரனாக இருக்க வேண்டிய கட்டாயமாயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம் புரியுதா? யோசிச்சு பாருங்கள், புரியும். நித்திய கோடீஸ்வரனா என்ன? நல்லா சம்பாதிப்போம், திருப்பி காலையில் சம்பாதிக்கிறதுக்காக எழுந்திருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் தான் நித்திய கோடீஸ்வரன். அதனால கன்னிராசிக்காரர்கள் வாய்ப்புகளை தவற விடாதீங்க. யார் எது செய்ய சொன்னாலும் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் இன்டிமேஷன். வாழ்த்துக்கள். என்னைக்கு நல்லா இருப்பீங்க. இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால் தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம்? இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா, இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன? மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தவனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு. ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும்.
கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், 7ஆம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. 7ஆம் தேதி இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா? எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமானே, எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்ப நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கிடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு இதுக்கிடையில் 2 நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி 4 மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திருப்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்து அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கு நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில். இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் 9 மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் இந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், 10 ரூபாய் எப்படி சேமிக்கணும், 10 ரூபாய் எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான். அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில், ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.